ஒரு மூவி ரெண்டு மூவி கிடையாது, நிறைய மூவிஸ் அவரோட மூவிஸ் நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் பேட்டர்ன் தான் இருக்கும். வயலன்ஸு கம்ப்ளீட்டாக இருக்கிறது தான். ஸோ அப்படிங்கும்போது யாராவது ஒரு ஆள் அதாவது செக் அண்ட் பேலன்சஸ் வைக்கணும். வயலன்ஸை எஜுகேட் பண்ணுறாங்க அவங்க, பெரிய ஒரு டெரரிஸ்ட் அளவுக்கு ஆற அளவுக்கு எஜுகேட்டிவாக இருக்கு வயலன்ஸ். ஆனால் இங்கே எப்படி காட்டுறாங்க, எங்க குத்துனா கரெக்டாக சாவான்.
ரஜினியோட ஜெயிலர் படம் அதுவுமே முழுக்க முழுக்க வைரஸ் தூக்கலா இருக்கக்கூடிய ஒரு படம் தான். அதை ஒட்டி தான் லியோ வந்திருக்கு. அப்ப குறிப்பா நீங்க லியோ மேல மட்டும் இந்த வழக்கு தொடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம அவங்கள வந்து சைக்கோபாத்துன்னு சொல்லலை, பட் ஸ்டில் நமக்கு என்ன, அவரோட மூவிஸை வரிசையா பார்க்கும்போதே பேட்டர்ன் இருக்கு உங்களுக்கு. ஒரு ரெட்ரோ சாங்கை போட்டுட்டு சவுண்ட் அதிகமா வச்சுட்டு அதுல ஒரு வைப் கிடைக்கும், நான் அது இந்த வைப்பை வச்சு நான் கொள்வேன் அப்படிங்கிறது தான் அவங்க ப்ரப்போஸ் பண்ண வராங்க. இன்டெரக்டா நீங்க என்ன பண்ண சொல்றீங்க, இன்ஸ்டிகேட் பண்றீங்க, என்ன இனிஷியேட் பண்றீங்க, வயலன்ஸ் பண்ணுங்க, ஒரு வைபோட வயலன்ஸ் பண்ணுங்க. சும்மா என்டர்டைன்மெண்ட் மூவிஸ் எடுத்துட்டு மூவ் ஆகணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல are they planning very big, maybe இன்னும் ஏதாவது டெரரிஸ்ட் குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா?
இப்போ நீங்க இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மேல சொல்லிட்டீங்க, பட் விஜய் மேல சொல்றதுல உங்களுக்கு எதுவும் தயக்கம் இருக்கா? அவரோட ரசிகர் தரப்புல இருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வரும் அதனால அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சுதான் நீங்க அந்த விஷயத்துல சேர்க்கலையான்னு கேட்கிறேன்.
ஒரு ஆளை பனிஷ் பண்றதுனால மற்றவன் தானா திருந்திக்குவாங்கிறது தான் ஒரு பாலிசி.
இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு வந்து உளவியல் ரீதியா பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி அது பார்க்கல ரொம்ப கடுமையா இருக்க மாதிரி தோணுச்சு. ஏன்னா மென்டலா வந்து அவர் எதுவும் அஃபெக்ட் ஆயிருக்காரா அப்படின்னு.
நமக்கு எப்போ அந்த மாதிரியான ஒரு மூவி எடுக்க தோணும் அப்படின்னா, மேபி இன் ப்ராக்டிக்கல் லைஃப் நம்ம அஃபெக்ட் ஆயிருக்கலாம், இல்லைன்னா அந்த ஒரு இன்டென்ஷன் இருக்கலாம்.
இந்திய அரசு வந்து ஒரு தணிக்கை குழு வச்சிருக்கு, அதுல ஒரு படத்தை சென்சார் பண்ணி தான் ரிலீஸ் பண்றாங்க. அப்படி அனுமதிக்கப்பட்டு வெளியான ஒரு திரைப்படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கறது எப்படி சரியா இருக்கும்? நீங்க போட்ட வழக்குல முகாந்திரம் இல்ல, ஒரு சும்மா வந்து ஒரு என்ன சொல்றது சென்சேஷனுக்காக பண்றீங்க.
ஸோ ஜட்ஜுமே கேட்டாங்க, என்ன டிஸ்மிஸ் பண்ணிடவா நான் அப்படின்னு தான் கேட்டாங்க.
அவங்க சொன்ன மாதிரி அந்த அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் இந்த வழக்கு தொடுத்தீங்கன்னு ஒரு புகார் இருக்குல்ல.
இப்பவே அவர் வந்து கன்விக்ட் பண்ணுங்க, ஜெயில தூக்கி போடுங்க.
News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில லியோ படத்துல வந்து வன்முறை காட்சிகள் அதிகம் இருக்கு, சோ அந்த படத்தை தடை செய்யணும், இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கிற அந்த புகார் தான் ரொம்ப சென்சேஷனலா போயிட்டு இருக்கு. சோ இது சம்பந்தமா நம்ம வந்து வழக்கு தொடுத்த திரு ராஜமுருகன் அவர்கிட்ட தான் பேசிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
யார் நீங்க, உங்களை பத்தி சொல்லுங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அட்வொகேட் ஆக்சுவலாக நம்ம இங்கே ஹைகோர்ட்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், மதுரை ஹைகோர்ட்டில். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூவி வந்து எல்லாருக்குமே தெரியும், பார்த்துருப்பீங்க, ஃபேமிலியோட பார்த்துருப்பீங்க. ஒரு வயலன்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு மூவி தான். ஒரு மூவி ரெண்டு மூவி கிடையாது, நிறைய மூவிஸ் அவரோட மூவிஸ் நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் பேட்டர்ன் தான் இருக்கும். உங்களுக்கு சேம் வயலன்ஸு கம்ப்ளீட்டா இருக்கிறது தான். ஸோ அப்படிங்கும்போது யாராவது ஒரு ஆள் அதாவது செக் அண்ட் பேலன்சஸ் வைக்கணும். யாருமே கொஷின் பண்ணல அப்படின்னா அவங்க அடுத்தடுத்து இதே மாதிரி தான் மூவிஸ் எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து சொசைட்டில தான் டிராஸ்டிக்கான ஒரு சேஞ்ச் கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியுமே கூட. ஏன்னா இப்போ நம்ம இந்த ப்ரொஃபஷன்ல இருக்கோம், நம்மளால கொஷின் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நம்ம கொஷின் பண்றோம்.
அக்டோபர் 19ஆம் தேதி அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட நவம்பர், டிசம்பர், ஜனவரி 2 மாசத்துக்கு மேல ஆச்சு. இப்போ வழக்கு தொடுத்திருக்கீங்க. ஏன் நீங்க படம் எப்போ பாத்தீங்க? இப்போ வழக்கு தொடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இது மூவி பார்த்தது எனக்கு நான் ஒரு சண்டே சரி ஒரு ரெஃப்ரெஷிங்காக என்டர்டைனிங்காக எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஓகே நம்ம மூவி போகலாம் அப்படின்னு சொல்லி போனது. ஸோ போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா மூவி கம்ப்ளீட்லி கம்ப்ளீட் வயலன்ஸ். சரி கொஞ்சம் தான் வயலன்ஸ். நிறைய மூவிஸ் நம்ம வாட்ச் பண்ணியிருப்போம், கிளைமேக்ஸ்ல மட்டும் வயலன்ஸ் இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வயலன்ஸை எஜுகேட் பண்றாங்க. அவங்க பெரிய ஒரு டெரரிஸ்ட் அளவுக்கு ஆற அளவுக்கு எஜுகேட்டிவா இருக்கு வயலன்ஸ். ஸோ அது வந்து அக்கௌண்டபிளா இருக்கணும், கொஸ்டின் பண்ணணும். யாருமே ரைஸ் பண்ணல அப்படின்னா it's not okay. அதுவும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நியூவா ஒரு இப்போ ஜென்சி ஜென்ரேஷனை டார்கெட் பண்ணி தான் இந்த மாதிரி மூவிஸ்லாம் பண்றாங்க. வயலன்ஸ் அதிகமா இருக்கிற மூவிஸ் வந்து அதிகமா விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சர்வே எடுத்திருக்காங்க. ஸோ மேபி அந்த மாதிரி இருக்கலாம். பட் what ever it be, என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாடு கல்ச்சரோ சொசைட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து யாரை பார்த்து வளர்றோம் அப்படின்னா இந்த மூவிஸ் தான். மூவிஸ் வந்து கரண்ட்ல இருக்க ட்ரெண்ட்ஸ் அப்டேட் பண்றாங்க. இப்போ ஒரு லவ்வா இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டுல நீங்க எப்படி ஒரு ஆள்கிட்ட பழகணும், இல்லை வெளியே இருக்கிற ஆள்கள்கிட்ட பழகணும், எல்லாமே வந்து மூவிஸ் பார்த்து தான் முக்கால்வாசி நம்ம வந்து மாஸ் மீடியா எஜுகேட்டிவா ஆயிக்கிறாங்க. ஸோ இந்த மூவி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வயலன்ஸுங்கிறது, அதுவும் என்ன சொல்லலாம், நிறைய விஷயங்கள் வந்து எப்படி ஒரு டெரரிஸ்ட் வந்து பண்ணுவாங்களோ அதை நார்மல் பர்சன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான எஜுகேட்டிவா இருக்கு. அது வந்து it's not okay at all. யார் கொஷின் பண்ணியே தான் ஆகணும். அப்படி பண்ணல.
நீங்க எப்போ பாத்தீங்க? நீங்க எப்போ படம் பாத்தீங்க?
நான் மூவி பார்த்தது பாத்தீங்க அப்படின்னா டேட் எனக்கு எக்ஸாக்டா தெரியல. பட் நான் வந்து இப்போ மேபி ஒரு நான் ஆக்சுவலா இந்த நான் 1 மந்த் இருக்கும் பார்த்து.
எதுக்காக கேட்கிறேன் அப்படின்னா, படம் அக்டோபர் 19 ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட 2 மாசம் ஆகி படம்லாம் வந்து ஓடி முடிச்ச பின்னாடி இப்போ அது சம்பந்தமான ஒரு வழக்கு வரையில இப்ப ஏன் இந்த வழக்கு தொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம், ஒரு கேள்வி இருக்குல்ல.
திங் is like நாங்க வந்து இது ஒரு இன்டென்ஷனே கிடையாது இந்த மூவி வந்து கொஷின் பண்ணணுங்கிறதோ, இல்லைனா இது வழியா நாங்க வந்து ஏதாவது ப்ராஃபிட் ஓரியன்டாவோ அப்படிங்கிறது எங்களுக்கு இன்டென்ஷனே கிடையாது. ஸோ மூவி வந்து ஓடிடுச்சு, பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆயிடுச்சு, அவங்க கலெக்ஷன் எல்லாமே பார்த்துட்டாங்க. ஸோ that's not எங்களோட இன்டென்ட், அதுவே கிடையாது. எங்களோட இன்டென்ட் நான் லேட்டராக தான் நாங்கள் இதை வந்து அப்சர்வ் பண்ணுறோம். ஸோ பண்ணும்போது ரொம்ப அன்ஜஸ்டாக இருக்கு இந்த மூவி. ஸோ அப்படிங்கும் போது we want to question. And அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த கேஸ் ரிலேட்டடாக ஃபர்தராக டாக்குமெண்ட்ஸோ டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணும்போது ரொம்ப லைக் ரொம்ப இன்ஃபெக்ஷியஸாக அடுத்தது இன்னும் வந்து அவர் 7 சீரீஸ் எடுக்க போறாரு, இன்னும் எல்லாமே டாப் ஹீரோஸ் தான் எல்லாமே. ஸோ இன்னும் ஒரு மூவியோ இது வரைக்கும் எடுத்த மூவியோ பயங்கர டெரரிஸ்ட் பத்தி எஜுகேட்டிவா இருக்குதுன்னா, இன்னும் ஒரு 7 மூவிஸ்னா தமிழ்நாட்டுல இருக்கிற யங் ஜென்ரேஷன் எல்லாருமே டெரரிஸ்டுக்கு ஆகுறதுக்கு பக்கா வெல் ப்ரிப்பேர்டா ட்ரெயின்ட் ஆயிடுவாங்கங்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இப்ப நீங்க வெளியே உங்க வீட்டை விட்டு போறீங்க, உங்க வீட்டுல விடுறாங்க அப்படின்னா சரி நீங்க போயிட்டு சேஃபா திரும்பி வருவீங்கிறது தான். இவ்வளோ வயலன்ஸ் வந்து மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா it's not okay and ரொம்ப கேஆஸ்ல தான் இருக்கும் சொசைட்டி. அடுத்தது நீங்க வெளியே போயிட்டு சேஃபா வீட்டுக்கு வர முடியாது. இப்ப எப்படி அமெரிக்கால ஈஸியா கன் ஷூட் பண்றாங்க, இந்த மாதிரி நடக்கிறது எல்லாமே அப்புறம் தமிழ்நாட்டுல நடக்க ஆரம்பிச்சிடும். It will not be safe. நம்ம ஏன் வயலன்ஸ்,
இல்ல, இப்ப இந்த leo படத்துல வந்து என்ன அப்படி உங்களுக்கு அந்த வன்முறைகளோ இந்த மாதிரி வயலன்ஸ் அதிகமா தெரியுதுன்னு சொல்றீங்கல்ல, நீங்க பார்த்த வரையும் என்ன அதிகமா இருக்குது, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இப்போ வயலன்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரைட் ஃப்ரம் ஸ்டார்டிங் மூவிலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க வெப்பன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது. வெப்பன்ஸ்னா நார்மலாக நிறையா மூவிஸில் பார்த்துருப்போம். வெப்பன்ஸ்னா சும்மா கொலகாரன் வில்லனை கொல்லுவான் அப்படி போகும். ஆனால் இங்கே எப்படி காட்டுறாங்க, எங்கே குத்துனா கரெக்டாக சாவான், சும்மா சாதாரணமாக குத்துனாலாம் எக்ஸாக்டா அவங்க எஜுகேட் பண்றாங்க. அது மாதிரி எந்தெந்த வெப்பன்ஸ் யூஸ் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வெப்பன்ஸ் அவங்க வந்து இது பண்றாங்க. உங்களுக்கு வந்து சாதா கன்னா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு கம்பியா எப்படி யூஸ் பண்ணலாம், அது ஜென்ஸா இருக்கட்டும் லேடிஸா, யாரை கொல்றது, குழந்தையா இருக்கட்டும், எல்லாரையும் பாத்தீங்கன்னா முக்கியமா இவரோட மூவில பேட்டர்ன் பாத்தீங்க அப்படின்னா இந்த லேடிஸ் வந்து மர்டர் பண்றது ஒரு பேட்டர்னாவே வச்சிருக்காரு. ஸோ அதுதான் எங்களுக்கு வந்து சஸ்பீஷியஸ் ஆகுது. உங்க வீட்டுல உங்க ஒரு விமன்ங்கிறது எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்டான பர்சன், அது அம்மாவா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம். அவங்க இறந்துட்டாங்கன்னா நீங்க வந்து ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்களா? ரெட்ரோ சாங் போட்டு என்ஜாய் பண்ணுவீங்களா? அதுதான் நாங்க கொஸ்டின் பண்றோம். ஏன்னா அதே மாதிரி உங்களோட பிரதரோ இல்லைன்னா உங்க ஃபேமிலியில யாரோ ஒரு ஆள் இந்த மாதிரி ஒரு இதை பார்த்துட்டு ப்ரோவோக் ஆகி யாரையோ குத்திட்டாங்க இல்லை அடிச்சிட்டாங்க ஏதாவதுன்னா அப்புறம் அவங்க ஜெயிலுக்கு போவாங்க, கேஸ் நடக்கும், அவன் லைஃப் டைம்க்கு கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கணும். ஸோ இவ்வளோ கான்சிக்வன்சஸ் இருக்கு. யங் ஜென்ரேஷன்ஸ் வந்து என்ன சொல்லலாம், இதை வந்து அவங்க அதாவது மேபி அடல்ட் மூவின்னு கூட இதுக்கு வந்து கொடுத்துருக்கலாம், சர்டிபிகேட் யூஏ கொடுத்துருக்காங்க. இப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு பேர் அஃபெக்ட் ஆவாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க டைம் கிடைச்சதுன்னா ஜெயிலுக்கு போய் அங்க இருக்கிற கிரிமினல்ஸ் எல்லாம் பாருங்க, எதனால அவங்க ப்ரொவோக் ஆனாங்க, என்ன ரீசன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான மூவிஸ் எல்லாம் பார்த்துதான் அவங்க ப்ரொவோக் ஆயிருப்பாங்க.
இல்ல, இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா விக்ரம் ஒரு படம் வந்துச்சு, கமல் நடிச்ச படம், ரஜினியோட ஜெயிலர் படம், அதுவுமே முழுக்க முழுக்க வயலன்ஸ் தூக்கலா இருக்கக்கூடிய ஒரு படம் தான். அதை ஒட்டி தான் லியோ வந்திருக்கு. அப்ப குறிப்பா நீங்க லியோ மேல மட்டும் இந்த வழக்கு தொடுக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா பெரும்பாலான படங்கள் முழுக்கவே வந்து ரத்தம், கத்தி, துப்பாக்கி, வன்முறையா தான் இருக்கு. அப்படி இருக்கையில குறிப்பா லியோ ஏன்?
இந்த மூவி பாத்தீங்கன்னா ஸ்பெசிபிக்கலி ஸ்டார்டிங் மூவிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் வயலன்ஸ் தாங்க. எந்த ஃப்ரேம்லயுமே வயலன்ஸ் இல்லைன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வயலன்ஸ் இருக்கு. அதுதான் வந்து மெயின் காரணம் ட்ரிகர் பண்ணது. ஏன்னா நாங்களும் எவ்வளவோ மூவிஸ் பார்த்துருக்கோம், அதெல்லாம் வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஈவன் கோச்சுக்கு வந்தாலுமே வந்து அதை வந்து ஈஸியா என்டர்டைன்மெண்ட்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் இந்த மூவி வந்து நல்ல கேஸ் பாத்தீங்கன்னா Frame to frame violence. எங்கேயாவது வேற ஏதாவது எஜுகேட்டிவா இருக்கான்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. வயலன்ஸ்னா எதுன்னு கேக்குறீங்க அப்படின்னா நம்ம சொல்லலாம், நரபலி வந்து பேன் பண்ணியிருக்காங்க. பட் அதை வந்து இவங்க வந்து காட்டுறாங்க அப்படிங்கும் போது திரும்பி எஜுகேட் ஆகலாம் நிறைய பர்சன். நரபலி கொடுத்தா நிஜமாவே அந்த மாதிரி ஏதோ பவர் கிடைக்குமோ, ஏன் நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அது நரபலி கொடுக்கறது ஓன் சிஸ்டரையோ கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு வந்து இவங்க எஜுகேட் பண்றாங்க. அப்போ அவங்க வீட்டுல இருக்கிறவங்களே நீங்க நரபலி கொடுத்துட்டு நீங்க தனியா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் வெப்பன்ஸ், அதுக்கப்புறம் இந்த வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் பெட்டா வளர்க்கலாம் அப்படியெல்லாம் எஜுகேட் பண்றது. ஹைனாவை நீங்க வீட்டுல வளர்ப்பீங்களா? ஈகிளை வீட்டுல வளர்க்க முடியுமா? பட் கொலை பண்றது வித்தியாச வித்தியாசமான டூல் எல்லாம் வச்சு அவங்க காட்டும் போது என்ன ஆகுது அப்படின்னா, பீப்புள் வந்து நான் இந்த யங் ஜென்ரேஷன் யோசிக்கலாம் மாட்டாங்க, நம்ம தலையே பண்ணிட்டாரு நம்ம பண்றதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிதான். ட்ரக்ஸ் முக்கியமா இப்ப எவ்வளவு யங்ஸ்டர்
இல்ல, இந்த இடத்துலதான் நான் ஒரு கேள்வி வருது. படத்தை இயக்குன லோகேஷ் கனகராஜ் மேல வழக்கு கொடுத்துருக்கீங்க, ஓகே. படத்துல நடிச்ச விஜய், நடிகர் விஜய் மேல வந்து நீங்க வந்து வழக்கு கொடுக்கல, இதுல சேர்க்கவும் இல்லை. ஏன்னா வந்து அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்றாங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாமே. அப்படி இருக்கையில அவரும் ஒத்துக்கிட்டு இந்த படத்தை நடிச்சிருக்காரு இல்லையா? அப்ப அவரையும் நீங்க இந்த வழக்குல சேர்த்திருக்கலாம், இல்ல அவர் ஏன் விட்டுட்டீங்க?
இப்போ பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு குற்றம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ரூட் காஸ் யாரு, அவங்கள வந்து நம்ம நெக்லெக்ட், அவங்கள வந்து இது பண்றதுதான். இப்போ ரூட் காஸ் இங்க யாரு? டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். இவர் வந்து என்ன பண்றாரு, டாப் ஹீரோஸை வச்சு அவர் பண்றாரு. அப்படிங்கும் போது அவர் என்னத்தை எஜுகேட் பண்ண ட்ரை பண்றாரு சொசைட்டிக்குன்னு பார்க்கும்போது, அவர் வந்து இப்ப வர நெக்ஸ்ட் ஜென்ரேஷனும் வயலன்ஸ்க்கு அன்னிட்டு ட்ரெயின் பண்ற மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகுது கம்ப்ளீட். அவர் மூவிஸ் நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னாலுமே. ஸோ அப்படிங்கும்போது மிஸ்டேக் யார் மேல இருக்கு? இவர் தான் மிஸ்டேக் ஆக்சுவலா இங்க. அப்போ இவர் மேலதான் நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியும். ஸோ அதனாலதான் நம்ம வந்து பர்டிகுலரா இவர் மேல நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்தரா ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாம அவங்கள வந்து சைக்கோபாத்துன்னு சொல்லலை, பட் ஸ்டில் பேட்டர்ன். நம்ம வந்து இப்போ நாங்கள் ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கோம் அப்படின்னா, ஒரு கிரிமினலோ யாருனாலுமே வந்து நம்ம எதை பேஸ் பண்ணி இது பண்ணுவோம்னா ப்ரூஃப் அண்ட் எவிடன்ஸ் தான். நமக்கு என்ன, அவரோட மூவிஸை வரிசையா பார்க்கும்போதே பேட்டர்ன் இருக்கு உங்களுக்கு. விமனை கொல்லணும், இந்த மூவிலையும் ஒரு அந்த விஜயோட தங்கச்சின்னு ஒரு பொண்ணை காட்டுறாங்க, அவங்க கொல்றாங்க. கைதி மூவில ஒரு பொண்ணை கொன்றுவாங்க. இன்னும் எல்லா மூவிஸ்லயுமே நீங்களே செக் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பொண்ணை ஷுவரா மர்டர் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ரொம்ப கொடூரமான ஒரு முறையில. ஒரு ரெட்ரோ சாங்கை போட்டுட்டு சவுண்ட் அதிகமா வச்சுட்டு அதுல ஒரு வைப் கிடைக்கும், நான் அது இந்த வைபை வச்சு நான் கொல்வேன் அப்படிங்கிறது தான் அவங்க ப்ரப்போஸ் பண்ண வராங்க. அப்போ அல்டிமேட்டா அது வந்து அவர் ஓப்பனாகவும் மீடியால சொல்றாரு. ஆர்டிகல்ஸ்ல எல்லாம் கேட்கும் போது ஏன் நீங்க வயலன்ஸ் வந்து ஷோகேஸ் பண்றீங்க, ரொம்ப வைபோட நீங்க இது பண்றீங்க. அவர் என்ன சொல்றாரு, ரெண்டு பேரும் நீங்க கொல்றதை பார்க்கும்போது உங்களுக்கு அது வந்து கண்ணை மூடிக்கணும்னு தான் தோணும், பட் ஆனா மூவில நாங்க அதை என்டர்டைனிங்கா காட்டுவோம். அப்போ இன்டைரக்டா நீங்க என்ன பண்ண சொல்றீங்க, இன்ஸ்டிகேட் பண்றீங்க, என்ன இனிஷியேட் பண்றீங்க? வயலன்ஸ் பண்ணுங்க, ஒரு வைபோட வயலன்ஸ் பண்ணுங்க. அப்போ முக்கால்வாசி வயலன்ஸ் எங்க நடக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, திருவிழா நேரத்துல பாட்டு ஹைப்பா போட்டிருப்பாங்க, அவன் சரக்கு அடிச்சிருப்பான், இல்லைன்னா அந்த வைப்ல டான்ஸ் ஆடிட்டு அவனையா குத்திடுவான். இப்போ சேம் தானே இவர் எஜுகேட் பண்றாரு. நம்ம வந்து இந்த கேஸ்ல வந்து ப்ரேயர் என்னன்னு கேட்கிறோம் அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் அண்ட் his டீம்னு தான் நம்ம கேட்கிறோம். இப்போ லோகேஷ் கனகராஜ் பிளஸ் அவங்க டீம்னா இந்த டீமா இருக்கும், பிளஸ் அவங்க வேற மூவிஸ்ல இருந்த டீம், அது வந்து நம்மளோட ஒர்க் கிடையாது. அது போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். யார் யாரெல்லாம் இதுல வந்து பண்றாங்க, ரியல் மோட்டிவ் அவங்களுக்கு என்னவா இருக்கு, சும்மா என்டர்டைன்மெண்ட் மூவிஸ் எடுத்துட்டு மூவ் ஆகணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல are they planning very big, maybe இன்னும் ஏதாவது டெரரிஸ்ட் குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல வேற ஏதாவது பிளான் பண்றாங்களா, அது வந்து நம்மளோட பொறுப்பு கிடையாது. போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணணும், அது அவங்களோட இது அவங்க ரிப்போர்ட் பண்ணணும். ஃபர்தரா ஜுடிஷியரி என்னென்ன ஆக்ஷன் எடுக்கும் பண்ணிக்கலாம்.
இல்ல, இது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். நான் என்ன கேட்கிறேன், ஒரு படம்னா இங்க 3 பேர் தான் ரொம்ப முக்கியம். ஒண்ணு தயாரிப்பாளர், அடுத்து இயக்குனர், நடிகர். இப்போ நீங்க இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மேல சொல்லிட்டீங்க, பட் விஜய் மேல சொல்றதுல உங்களுக்கு எதுவும் தயக்கம் இருக்கா? விஜய் இப்படியான படத்துல நடிக்கக்கூடாது, வன்முறையை ஊக்குவிக்க கூடாதுன்னு சொல்றதுனால அவரோட ரசிகர் தரப்புல இருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வரும், அதனால அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சுதான் நீங்க அந்த விஷயத்துல சேர்க்கலையான்னு கேட்கிறேன் டைரக்டா.
இல்ல ஆக்சுவலா நம்ம பெட்டிஷன்ல வந்து இந்த லைன்ஸுமே இருக்கு. பெட்டிஷன்ல என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, அவர் வந்து டாப் ஆக்டர்ஸ், எக்ஸாம்பிள் விக்ரம்ல கமலஹாசன், அப்புறம் இந்த மூவில விஜய், இவங்க எல்லாமே பாலிடிக்ஸ்க்கும் என்ட்ரி ஆயிட்டாங்க. இவங்கெல்லாம் அடுத்தது ஒரு சொசைட்டில ஒரு பெரிய லீடர்ஸ் ஆக போறாங்க. இவங்களெல்லாம் வச்சுதான் இவர் மூவி எடுக்கிறாரு. அப்போ இவர் என்ன பிளான் பண்றாரு, என்ன சொல்ல விரும்புறாரு, இப்போ வயலன்ஸ் தான் எஜுகேட் பண்றாரா என்ன? ஏன்னா இவர் டார்கெட் பண்றது எல்லாமே பாருங்க பிக் ஸ்டார்ஸ் எல்லாருமே. அப்போ அதையும் சேர்த்துதான் நம்ம வந்து என்னென்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ஆளை பனிஷ் பண்றதுனால மற்றவன் தானா திருந்திக்குவாங்கிறது தான் ஒரு பாலிசி. ஸோ நம்ம இவங்க ஒரு ஆளுக்கு ஒரு கோர்ட் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கும்போது அடுத்த டிரெக்டர்ஸா இருக்கட்டும், ஆக்டர்ஸா இருக்கட்டும், அவங்களே இந்த மாதிரி மூவிஸ் அடுத்தது நம்ம பண்ணக்கூடாது, இந்த மாதிரி எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாலிசிக்கு வந்துருவாங்க.
இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு வந்து உளவியல் ரீதியா பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்கல ரொம்ப கடுமையா இருக்க மாதிரி தோணுச்சு. ஏன்னா மென்டலா வந்து அவர் எதுவும் அஃபெக்ட் ஆயிருக்காரா அப்படின்ட்டு. ஏன் அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் தேவைப்பட்டது?
மூவி பார்க்கும் போதே உங்களுக்கே ஃபீல் ஆகும் ஆக்சுவலா, ஏன் இந்த பர்சன் வந்து லேடிஸை மர்டர் பண்ணணும்னு இருக்காரு. ஏன்னா லேடிஸுங்கிறது அவங்களுக்கு தனியா சட்டங்கள் வந்துருச்சு, அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும் மென்ட்டு இருந்துன்னு சொல்லி விமன் ஹராஸ்மெண்ட் இருக்கு, என்னென்னமோ டவுரி இருக்கு, டொமஸ்டிக் கேஸ் இருக்கு, எவ்வளவோ சட்டங்கள் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கு.
அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மளே நிறைய மூவிஸ் பார்த்துருப்போம், பிசாசா இல்லைன்னா சைக்கோ மூவிஸ் நிறைய பார்த்துருப்போம். எல்லா இதுலயுமே இப்ப ஏன் வேட்டையாடு விளையாடு எடுத்துக்கோங்க, எல்லா இதுலயுமே யார் மர்டர் ஆகுறாங்க? லேடிஸை தான் மர்டர் பண்றாங்க, எங்கேயாவது போடுறாங்க, இதுதான் நடக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான் இவரோட மூவிஸ்ல நம்ம அப்சர்வ் பண்றோம். நமக்கு எப்போ அந்த மாதிரியான ஒரு மூவி எடுக்க தோணும் அப்படின்னா, மேபி இன் ப்ராக்டிக்கல் லைஃப் நம்ம அஃபெக்ட் ஆகிருக்கலாம், இல்லைன்னா அந்த ஒரு இன்டென்ஷன் இருக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது கவர்மெண்ட் வந்து அதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சஜஸ்ட் பண்றோம்.
ஸோ ஓடிடியில ஒரு படமோ ஒரு வெப் சீரிஸோ ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு சென்சார் எதுவுமே கிடையாது. பட் ஆனா இது வந்து இந்திய அரசு வந்து ஒரு தணிக்கை குழு வச்சிருக்கு. அதுல ஒரு படத்தை சென்சார் பண்ணி தான் ரிலீஸ் பண்றாங்க. அனுமதிக்கப்பட்டு தான் படம் வெளியாகுது. அப்படி அனுமதிக்கப்பட்டு வெளியான ஒரு திரைப்படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கறது எப்படி சரியா இருக்கும்? அப்ப அவங்களெல்லாம் நம்ம கொஸ்டின் பண்ற மாதிரி ஆயிருது இல்ல?
ரைட். இப்போ வந்து இவங்க எல்லாமே என்னன்னா ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பாடி தான். எக்ஸிக்யூட்டிவ் பாடினு நம்ம judiciary department different, executive body அவங்களோட ஒர்க்கை கரெக்டாக பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் கொஸ்டின் பண்றதா நம்ம ஜுடிஷியரிக்கு வரும். ஸோ இங்கே என்ன நம்ம அப்சர்வ் பண்றோம் அப்படின்னா, இந்த மூவி ஃபுல் அண்ட் ஃபுல் வயலன்ஸா இருக்கு. நீங்க ரோட்ல போற யார்ட்டையாவது கேட்டீங்கனாலே அவன் சொல்லுவான், என்னடா இது இவ்வளோ வயலன்ஸா இருக்குன்னு தான் அவனே சொல்லுவான். அப்படிங்கும்போது ஒரு சென்சார் போர்டுக்கு இந்த படம் வந்து அடல்ட்டுன்னு அடல்ட் மூவின்னு சொல்லி அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க தெரியலையா, அதை எப்படி வந்து அண்டர் ஏஜுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் இங்க கொஸ்டின். அண்டர் ஏஜுக்கு நீங்க என்ன டெஃபினிஷன் என்னன்னு போய் பாத்தீங்கன்னா அதுல என்ன சொல்றான், 3 வயசு பிள்ளை, பிறந்த 3 வயசு பிள்ளைய கூட நீங்க வந்து அந்த மூவி கூட்டு போகலாம், அப்படிப்பட்ட மூவிக்கு யூஏ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு வயலண்டான மூவிக்கு நீங்க சின்ன பிள்ளைய கொண்டு போனீங்கன்னா அந்த பிள்ளைக்கு அப்ப பிரெயின் கூட டெவலப் ஆயிருக்காது ப்ராப்பரா. ஸோ மனசுல அது என்ன மாதிரியா பதியும், அதுக்கு என்ன புரியும் அப்படிங்கிறது தான். இதுக்கு மேல ஃபர்தரா என்ன அப்படின்னா, சென்சார் போர்டுமே இதுல ப்ராப்பரா ஒர்க் அவுட் பண்ணல அப்படிங்கிறது ரொம்ப கிளியராகவே தெரியுது. அது நம்ம சொல்லணும்னு தேவையில்லை, யாரெல்லாம் பார்த்தாலே தெரியும். இதுக்கு எப்படி யூஏ கொடுத்தாங்க, பெரிய கொஸ்டின் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வயலன்ஸ். அவங்களுமே ரிப்ளை கொடுத்துருக்காங்க எங்களுக்கு நிறைய வந்து ரிமூவ் பண்ண சொல்லி, இந்த என்ன சொல்லலாம் பேட் வேர்ட் சொன்னது, அப்புறம் வந்து அந்த
பாட்டுல சில வரிகள் எல்லாமே கூட நீக்கியிருக்காங்க.
அவரோட பையன் வந்து ஜூனைலுக்கு போயிட்டு நான் ஈஸியா வெளியே வந்துருவேன் அந்த வேர்டெல்லாம் ரிமூவ் பண்ண சொன்னாங்க. பட் நான் மூவி பார்க்கும்போது அந்த வேர்ட்ஸ்லாம் ஒன்றும் ரிமூவ் பண்ண மாதிரியே இல்லை, எல்லா வேர்ட்ஸுமே வரதான் செஞ்சது. அதுதான் நான் சொல்றேன், சென்சார் போர்டுமே அவங்க ஒர்க்கை ப்ராப்பரா பண்ணல. ஸோ அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், ரிவோக் பண்ணுங்க, அந்த சர்டிபிகேட் கொடுத்ததை பேன் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கிறோம்.
இப்போ படத்துக்கு வந்து தடை கொடுக்கணும், இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வழக்கின் மூலியமா என்ன நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இப்ப பாத்தீங்க அப்படின்னா எல்லா வழக்குகளுமே போடுறது பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கணும், எங்களுக்கு அவர் மேல ரிவெஞ்ச் இருக்கு, நாங்க பழி வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கமே கிடையாது. அவரை ஒரு அக்கௌண்டபிள் ஆக்குறோம். இப்போ அவருக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறோம், நீங்க பண்றது வந்து ரொம்ப வயலண்டா இருக்கு, சொசைட்டிக்கு ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்லி நம்ம பண்றோம். இப்போ கோர்ட்ல கூட நம்ம பெட்டிஷன் போட்டோம்னா ஜட்ஜுமே என்ன சொன்னாங்க, பெட்டிஷன் போட்டிருக்கீங்க, வயலன்ஸ் வயலன்ஸ்னு கம்ப்ளீட்டா போட்டிருக்கீங்க, பர்டிகுலரா இந்த இந்த சீன்ல இந்தந்த வயலன்ஸ் பண்ணாரு, குழந்தைங்களை இப்படி அவர் பயன்படுத்தினாரு, இல்லைன்னா பெரியவங்களை இப்படி பண்ணாங்க அப்படின்னு. இப்ப நாங்க என்ன சொன்னோம், frame by frame our violence தான் காட்டுறாரு. நாங்க அப்படி பெட்டிஷன்ல ஃபுல்லா ஸ்பெசிஃபை பண்ணோம்னா எவ்வளவு பக்கங்கள் போகும். நாங்க ஃபர்ஸ்ட் டே ஹியரிங் வந்துச்சு, நாங்க அப்பியர் ஆகல. ஸோ செகண்ட் டே தான் போகணும். நேற்று ஹியரிங் வந்தது, இன்னைக்கு திரும்பி போட்டிருக்காங்க. ஆக்சுவலா இன்னைக்கு டிஸ்மிஸல் ஸ்டேஜ்னு போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, மேபி நாங்க சும்மா ஃபேஷனா போட்டுட்டு அமௌண்ட் ஏதோ வாங்கிட்டு அப்படி நாங்க வந்து வாங்க. அப்போ இன்னைக்கு ஜட்ஜ் கேட்டாங்க, போனோடனே டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க தான் கேட்டாங்க.
இல்ல அப்படிதான் சொல்றாங்க, நீங்க போட்ட வழக்குல முகாந்திரம் இல்ல, ஒரு சும்மா வந்து ஒரு என்ன சொல்றது சென்சேஷனலுக்காக பண்றீங்க.
ஸோ ஜட்ஜுமே கேட்டாங்க, என்ன டிஸ்மிஸ் பண்ணிடவா நானு அப்படின்னு தான் கேட்டாங்க. இல்ல my Lord, நாங்க நேற்று பார்க்கல, லிஸ்ட்ல வந்தது, எங்களுக்கு ஈவினிங் தான் இன்ஃபர்மேஷனே வந்தது. ஸோ அதனால நாங்க இன்னைக்கு வந்தாச்சு. அப்புறம் வந்து ஃபர்தரா என்ன சொன்னாங்க, அங்க அவங்களோட கவுன்சிலும் வந்திருந்தாங்க, அவங்களோட அட்வொகேட் லோகேஷ் கனகராஜ் அவங்களோட அட்வொகேட் வந்து ஆன்லைன்ல வந்திருந்தாங்க சென்னையில இருந்து. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க வந்து சீப் பப்ளிசிட்டிக்காண்டி இந்த மாதிரி பண்றாங்க அது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஜட்ஜு சொன்னாங்க, நீங்க கவுண்டர் போடுங்க, கவுண்டர்னா என்ன, இதுக்கு பதில் மனு போடுங்க, என்னன்னு பார்க்கலாம், 4 வாரம் டைம் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல 4 வாரம் வேணா, ஷார்ட்டா ஒரு டேட் கொடுங்க, நாங்க அதுக்குள்ள கவுண்டர் போட்டு முடிச்சிட்டுலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜட்ஜ் சொன்னாங்க, இல்ல இல்ல அப்படியெல்லாம் முடியாது, 4 வாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க இன்னொரு மேட்டரும் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இவங்க வந்து நியூஸ் அவுட்லெட்ஸ்ல எல்லாம் பெட்டிஷன்ஸ் எல்லாம் காப்பி எல்லாம் கொடுத்துட்டு பப்ளிசிட்டிக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்க வந்து சீப்பா பப்ளிசிட்டி எங்களுக்கு தேவையே கிடையாது. நம்ம வந்து என்னன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அமெரிக்கா போனாதான் நமக்கு ரைட்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணப்படும், நமக்கு சேஃப்டி இருக்கும், செக்யூரிட்டி இருக்கும் லைஃப் அப்படின்னு எல்லாருமே அமெரிக்கா போறாங்க, துபாய் போறாங்க. அப்புறம் எல்லாரும் இப்படி போயிட்டே இருந்தாங்கன்னா, ஏன்னா அந்த கண்ட்ரி தான் அக்கௌண்டபிள் ஆக்குது. பிரசிடென்டா இருக்கட்டும், நீ தப்பு செஞ்சியா, நீ அபவ் லா கிடையாது, நீயும் லாக்கு கீழே தான் சொல்லி அவங்க
இல்ல இப்ப நீங்க அது ஓகே, பட் அந்த அவங்க சொன்ன மாதிரி அந்த அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் இந்த வழக்கு தொடுத்தீங்கன்னு ஒரு புகார் இருக்குல்ல, அது நீங்க என்ன மறுக்கிறீங்களா அதை, இல்ல எப்படி என்ன சொல்றீங்க?
அட்டென்ஷன் சீக்கிங்னா என்ன சொல்லலாம், நாங்க 1 மந்த் முன்னாடியே இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ இங்கே ஹைகோர்ட்ல ஜட்ஜஸ் வந்து 3 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி சேஞ்ச் ஆகிறாங்கிறனால அவங்க இந்த வாட்டி தான் கொண்டு வந்திருக்காங்க லிஸ்ட்டு. இன்னைக்கு லிஸ்ட்ல வர வரைக்கும் எங்களுக்கு தெரியவே தெரியாது மேட்டர் லிஸ்ட்ல வருதுன்னு சொல்லி. அது மாதிரி நியூஸ் மீடியா அவுட்லெட்ஸ்க்கு நாங்க கொடுக்கவும் இல்லை, அவங்களே வந்து இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு எப்படியும், எங்களுக்கு தெரியாது. மேபி போலீஸ், ஏன்னா போலீஸ்க்கு அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும், எல்லாருக்குமே போகும். ஸோ மீடியால ஏற்கனவே போட்டாங்க. ஸோ எங்களுக்கு அட்டென்ஷன் சீக்கிங் எதுவுமே கிடையாது. நாங்க மீடியா எதையுமே பார்க்கல. பட் அவங்க இன்னைக்கு ஹியரிங்ல நாங்க சீப் பப்ளிசிட்டிக்காண்டி தான் இப்படி எல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணும் போதுதான் ஓகே நாங்களும் எல்லாருக்கும் இன்டர்வியூ கொடுக்குறோம், let the people decide நாங்க சீப் பப்ளிசிட்டிக்கு பண்றோமா எதுக்கு பண்றோம்னு சொல்லிட்டு.
இந்த வழக்கு தொடுத்த பின்னாடி உங்களுக்கு ஏதாவது லோகேஷ் கனகராஜ் தரப்புல இருந்தோ நடிகர் விஜயோட தரப்புல இருந்தோ ஏதாவது ஃபோன் கால் த்ரெட்ஸ் ஏதாவது வந்துச்சா? என்ன மாதிரி ஃபேஸ் பண்றீங்க?
அந்த மாதிரி எதுவும் வரல ஆக்சுவலா. எங்களுக்கு எந்த இஷ்யூமே கிடையாது ஆக்சுவலா. ஸோ எந்த ஒரு த்ரெட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
இறுதியா லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கும் நடிகர் விஜய் அவர்களுக்கும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்னன்னா யங் ஜென்ரேஷன்ஸ் நிறைய இருக்காங்க. அவங்க மூவிஸ் வந்து எப்படினாலும் எடுக்கலாம். எங்களுக்கு வந்து இஷ்யூவே கிடையாது. நாம ஆனா எங்களோட ப்ரொஃபஷன்ல நம்ம பார்க்கும்போது நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகிறாங்க. அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டே ஆக மாட்டேங்குது. ஒரு மர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம லைஃப்ல ஒரு பெரிய கிரைம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதே அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் புரிஞ்சு என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு இம்ப்ரிசன்மெண்ட் கிடைச்சிரும், ஜெயிலில் போயிடுவாங்க, இல்லைன்னா ட்ரக்ஸ் வந்து நிறைய கடத்திருப்பாங்க, ஏதாவது பண்ணியிருப்பாங்க, இல்லை இந்த மாதிரி இல்லைன்னா உயிர் போயிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க இருந்து என்ன இது? ஸோ இந்த மாதிரி அதிகமா வயலன்ஸ் வந்து எஜுகேட் பண்ணணுங்கிறது தேவையில்லை ஆக்சுவலா. ஸோ அவங்களுக்கு நம்ம சொல்றதுக்குன்னு ஒண்ணுமே கிடையாது. நாங்க வந்து கோர்ட்ல ஃபைல் பண்ணி we are making them accountable, அவ்வளவுதான்.
நீங்க தொடுத்திருக்கக்கூடிய இந்த வழக்கு இருக்கு இல்லையா, இதுக்கு என்ன தீர்ப்பு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க?
சர்டிபிகேட்டை பேன் பண்ணணும். கொடுத்துருக்க சென்சார் சர்டிபிகேட்டை பேன் பண்ணி ஃபர்தரா எஃப்ஐஆர் தானே ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம டைரக்ஷன் கேட்குறோம். நம்ம ஒன்றும் இப்பவே அவர் வந்து கன்விக்ட் பண்ணுங்க, ஜெயில தூக்கி போடுங்க அப்படி சொல்லலை. ஒரு எஃப்ஐஆர் வந்து ஒரு ஸ்மால் மேட்டர் தான். ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றதுனால அவருக்குமே ஒரு இது இருக்கும், ஓகே நம்மளுமே இப்படி ஏதாவது பண்ணோம்னா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, நம்ம மேலேயும் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி.